அவர் பிறந்து முப்பத்தி மூணரை ஆண்டு காலம் இந்த உலகத்தில் அவர் ஜீவித்தார். அநேக அற்புதங்களை அவர் செய்தார். இந்த உலகத்தில் அவர் அற்புதங்களை செய்தார் என்பதற்கு உங்கள் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிற நான் சாட்சி. ஏன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறியாத ஒரு குடும்பத்திலே வாழ்ந்த நான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆலயத்திற்குள்ளே நான் கடந்து சென்றேன். நான் கடந்து சென்றது மாத்திரம் அல்ல, என்னுடைய தாயார் ஒரு வியாதியிலே அவருக்கு அகப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வியாதியினால அநேக மருத்துவமனைக்கு கடந்து சென்று அநேக பணங்கள் செலவு செய்தேன். சற்றாகிலும் குணமாகவில்லை. எத்தனையோ கோயில் குளங்களுக்கு கடந்து சென்று கூப்பிட்டு போனேன், குணமாகவில்லை. பணங்கள் ஏகப்பட்ட செலவை செய்தேன், அப்பொழுது குணமாகவில்லை. கடைசியா நான் வேலை செய்த என்னுடைய ஓனர் அவர் ஒரு கிறிஸ்தவனாய் இருந்ததுனால அவர் சொன்னார், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்ட, டாக்டர் பணமும் செலவு பண்ணிட்ட, கடைசியா ஒரு சான்ஸ் கொடுத்து பாரா, எடுத்த மாதிரி ஒரு சர்ச் இருக்காங்க, போ, போய் முட்டி போட்டு உன்னுடைய குறைய சொல்லு, ஒருவேளை இயேசு உனக்கு உதவி செய்யலாம், உன்னுடைய தாயாரை குணப்படுத்தலாம் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். நாளைக்கு இரண்டாயிரம் பிறக்க போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கடைசி நாள் நான் கடந்து சென்றேன். கடந்து சென்ற பொழுது அந்த ஆலயத்துக்குள்ள கடந்து போன உடனே ஒரு ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள போற மாதிரி இருந்தது. நான் போனேன். போயிட்டு இரவு முழுவதும் அங்க இருந்தேன், ஆராதனை கலந்துகிட்டேன். காலையில ஒரு வாக்குத்தத்தம் சொல்லி ஒண்ணு சொன்னாங்க. அப்ப அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து அந்த வேத வசனம் வந்தது, நீ வருகையில் சபிக்கப்பட்டிருப்ப, போகையில் சபிக்கப்பட்டிருப்பன்னு சொல்லி அந்த வேத வசனம் எனக்கு வந்தது. நான் எடுத்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப யோசிச்சேன், அந்த ஆலயத்துக்கு போனா உனக்கு உங்க தாயாருக்கு சுகமாயிடல சொன்னாங்க, வேத வசனம் இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த ஃபாதர் கிட்ட நான் கேட்டேன், பசங்க இப்படி வருது அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க சொன்னாங்க, எப்பா கொஞ்சம் அமைதியா இரு, யோசிக்காத, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வேதத்திலிருந்து ஒரு பகுதி எடுத்தாங்க, உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை எடுத்து நீ வாசின்னு சொல்லி சொன்னார். அப்போது நான் வாசித்தேன். அந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு இருதயத்தில் தாயாருக்கு சுகம் கிடைத்துட்டுது அப்படின்னு சொல்லி நான் விசுவாசித்தேன். அந்த வேதத்தின்படி என்னுடைய வாழ்க்கையை நான் கடைபிடிச்சேன். மூணே மாதத்துல என்னுடைய தாயார் குணமானாங்க. என்னுடைய தாயார் குணமானாங்க. என்னுடைய தகப்பனார் மூன்று முறை சூசை செய்ய போனார் எங்க தாயாரால. தேவன் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினார். அதிலிருந்து ஒவ்வொன்றாய் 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 தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். நன்றாய் வந்துகிட்டே இருந்தார். கடைசியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்தது. என்னுடைய சரீரத்தில் ஒரு பலவீனம் ஏற்பட்டது.
போயிட்டே இருந்தேன், ஓடிட்டே இருந்தேன். மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன் அஞ்சு வருஷம் ஓடிட்டே இருந்தேன். காலையில நாலு மணிக்கு கடை திறப்பேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு மூடிட்டு போவேன். திடீர்னு என்னுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை என் சரீரத்தில் ஏற்படுது. என்னன்னு சொல்லி பார்த்தா பைல்ஸ் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஆபரேஷன் நான் மைண்டா பண்ண போறேன், சரி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் என்ன அவருடைய கரத்துல கொடுத்தேன். ஆபரேஷன் பண்ணாரு. ஆபரேஷன் பண்ண அந்த நாள் இந்த பீடிங் நிக்கவே இல்லைங்க. ஒரு மாசம் ரெஸ்ட் போனா பீடிங் போயிட்டே இருக்கும், முடியல. கடைசி சரீரத்துல எல்லா ரத்தமும் போயிடுச்சு. என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா என்னுடைய வாழ்க்கையில ஏன் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனேன். என்னுடைய சரீரத்தில் உள்ள மிச்ச ரத்தத்தையும் எடுத்துட்டாங்க. கடைசியா சொன்னாங்க, எப்பா உனக்கு கேன்சர் அறிகுறியா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதுக்கு எனக்கு முடியல. டாக்டர் கேன்சர் சொல்லிட்டாங்க, யார் விடுவிப்பா? ஏன்னா நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டேன். என்னுடைய வாழ்க்கையில இப்படி பிரச்சனை இருக்குது, என்ன பண்றது தெரியல. முட்டி போட்டேன், ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவத்தை கொடுத்திருக்கிறீங்க. டாக்டர் சொன்னாங்க, உனக்கு ஆபரேஷன் பண்ணா நீ செத்துருவேன்னு சொல்லி சொன்னாரு. நான் சொன்னேன், எப்படி ஆபரேஷன் பண்ணுவாங்க? அப்ப சொன்னாங்க, மோஷன் பை வெளியில வச்சுதான் ஆபரேஷன் பண்ண முடியும்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பொன் குழந்தைகளை வச்சிருக்காங்க. நான் வேலைக்கு போகணும், வீட்டு வாடகை வீட்டுல இருக்க, என்ன செய்யுது ஏன் செய்யுது ஒண்ணுமே தெரியல. ஏன் இந்த வாழ்க்கை? ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் இருக்கிற வார்டுல மொத்தம் இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. இருபத்தி நாலு பேர்ல இருபத்தி மூணு பேருக்கு டியூப் மூலியமான ஆகாரம் என்ன தவிர. ஏன் ஆண்டவரே நைட்டு இருமுவாங்க, காலையில ஐசியூ கொண்டு போவாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வரும். ஒரே வாரத்துல ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல. எனக்குள்ள ஒரு பயம். ஏன் ஆண்டவரே இதெல்லாம் பாக்குறதுக்கா இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தீங்க? ஏன் எனக்கு கேன்சர் சொல்லி ரிசல்ட் கொடுக்க வச்சீங்க? வேற வழி இல்லையா? எனக்கு ஆபரேஷன் பண்ணி தானே உயிர் தப்பிக்க முடியுமா? நீங்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. மறுநாள் காலைல ஆபரேஷன் தியேட்டருக்கு போகணும். நான் ஆபரேஷன் தியேட்டருக்கு போனா என்ன காலி பண்ணிடுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய ஒய்ஃபோட தங்கச்சி அவங்க நர்ஸா இருக்காங்க. அவங்க கேட்ட கேட்ட எப்பா இந்த மாதிரி சொல்றாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, நீ செத்தாலும் பரவாயில்ல வீட்டுக்கு வந்துரு, ஆபரேஷன் பண்ண உன்னை காலி பண்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முடிவெடுத்த டாக்டர் வந்தாங்க. உடனே மனைவி வர சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். வந்த உடனே நேரா சர்ச்சில் போய், ஏசப்பா நீங்க என்னோட உயிரோட வச்சா நான் உங்களுக்கு சாட்சியாய் நான் அந்த உலகத்தை வாழ்வேன், உங்களோட ஊழியத்தை செய்யறேன், இல்லைன்னா என்னை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு ஏஞ்சி வந்தேன். இன்னைக்கு ஒரு வருஷம் மூணு மாசம் ஆச்சுங்க, உங்களுக்கு முன்னாடி சாட்சியா இருக்கிறேன். கேன்சர்ல இருந்து எனக்கு தேவன் கொடுத்த ஒரு பெரிய விடுதலை.
உங்க நீங்க வியாதியில இருக்கிறீங்களா, இல்ல எப்படிப்பட்ட வியாதியில இருந்தாலும் சரிதான், ஒரே ஒரு சான்ஸ் இயேசுக்காக உங்க வாழ்க்கையை கொடுத்து பாருங்க. இயேசப்பான்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க. எனக்கு கேன்சர்ல இருந்து கொடுத்த விடுதலைய தேவன் உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு உயிரோடு கூட இருக்க, இன்னைக்கு வேலைக்கு போற வர மனைவி பிள்ளைங்க நல்ல முறையா பார்த்துட்டு இருக்க. ஏன் சொன்னா என்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து செஞ்ச பெரிய அற்புதங்க. இன்னைக்கு ஒரு வருஷம் மூணு மாசம் ஆயிடுச்சு. எல்லாருமே முடிவு பண்ணாங்க, இவர் அவ்வளவுதான் காலி, இவர் மரிச்சு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி என்ன உறவினர்கள் எல்லாருமே நினைச்சிட்டாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் என்ன மறக்கலங்க, என்ன உயிரோடு கூட இன்னைக்கு நிக்க வச்சிருக்காரு. ஏன் சொன்னீங்கன்னா, நான் வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாருமே ஒரு நேரத்துல என்ன நினைச்சிட்டாங்க, அவ்வளவுதான் போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை கைவிடலங்க. அந்த கேன்சர் வியாதியில இருந்து எனக்கு சுகத்தை கொடுத்த தேவன் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் ஒரு விசை உங்களுக்கு சுகம் வேணுமா, எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சரிதாங்க, இயேசுன்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க. வேற ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு சான்ஸ். நீங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, இயேசுன்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க, அவர் அற்புதம் செய்யலாம். நீங்கள் எனக்கு எனக்கு அற்புதம், உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்பதற்கு நான் சாட்சி. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக சகோதரர்கள் ஜெபிக்க இருக்கிறாங்க. நீங்க ஜெபிக்க விரும்பினால் முன்னாடி வந்து ஜெபிச்சீங்க. இல்லைன்னா இருக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய இருதயத்துல கையை வச்சு, ஏசப்பா அந்த சகோதரனுக்கு நீங்க விடுதலை கொடுத்தீங்களே, கேன்சர் நோயிலிருந்து விடுதலை கொடுத்தீங்களே, எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.